சொன்னால் குளிர்சாதன பெட்டியில் நாங்கள் வந்து ரீஃப்ரிஜரண்ட் R134A அனுப்புகிறாங்க. அதாவது இந்த ரீஃப்ரிஜரேட்டரை குளிர்சாதன பெட்டியை ரிப்பேர் பண்ணதுக்கு பிறகு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம்னு சொன்னால் கேஸ் அடிச்சிருக்கிறோம். முதலாவது வேக்யூம் பண்ண நாங்கள் வேக்யூம் பம்பை பயன்படுத்தி அப்புறம் வந்து ரீஃப்ரிஜரண்ட் R134A case போட்டு நாங்கள் போட்டதுக்கு பிறகு குளிர் வருகுது, குளிராகுது, வேலை செய்யுது. ஆனால் விட்டு வைக்கணும்னு சொன்னால் அது குளிர் குறையுது, குளிர் குறையுது. அதே நேரத்தில் நாங்கள் இங்கே மீட்டர்ல எல்லாம் பார்த்தா மெனிஃபோல்ட் கேஜில் ரீடிங் எல்லாம் பார்த்தா ரீடிங் எல்லாம் ஓகே இருக்குது. ஆகவே இந்த குளிர் குறைகிறபடினால நிச்சயமாக ரீஃப்ரிஜரண்ட் லீக் இருக்குது, ரீஃப்ரிஜரண்ட் லீக் இருக்கிறது. ஆகவே என்ன செய்யறோம்னா இப்போ லீக் எவ்வளோ கண்டுபிடிக்கப்படும், லீக் எவ்வளோ கண்டுபிடிக்கப்படும். அதுக்கு தான் நாங்கள் பயன்படுத்த வேண்டாம் நைட்ரஜனை பயன்படுத்துகிறோம். நைட்ரஜனை பயன்படுத்துகிறோம். நைட்ரஜனை பயன்படுத்தக்குள்ள இந்த நைட்ரஜன் கேஸை நாங்கள் இப்போ அதாவது குளிர்சாதன பெட்டிக்கு செலுத்துகிறோம். அதாவது குளிர்சாதன பெட்டிக்கு நைட்ரஜன் வந்து அதாவது 100 PSI அடிக்கணும். நைட்ரஜன் 100 PSI ஃப்ரிட்ஜுக்கு. ஆனால் ஏசிக்கு 200 PSI, 150 தொடக்கம் 200 அடிக்கலாம். ஏசியை பொறுத்த கெப்பாசிட்டியை பொறுத்து. இப்போ ஃப்ரிட்ஜுக்கு வந்து 100 PSI அடிக்கலாம், 100 PSI. அப்போ 100 PSI சொன்னால் இதில் பார்ல இருக்கிறது PSI இதில் பார் எத்தனை பார் பார்ப்போம். 14.5 PSI ஒரு பார். அப்போ எத்தனை பார் அடிக்கணும்?
6.8
6.89 பார் அடிக்கணும். அதுபடி இங்கே வந்து பார்த்தோம்னா உள்ளுக்கு வந்து பார்த்தோம்னா இது மீட்டர் இருக்குது. அதாவது சிலிண்டரில் உள்ள ப்ரெஷர் அடுத்து எவ்வளோ செலுத்தினோம்னு பார்க்கக்கூட இங்கே பார்த்தோம்னா மேலே 6.6 பார் அடிச்சிருக்கு. அப்போ 6 பாரை வந்து உள்ளுக்கு செலுத்திருக்கிறாங்க. இது வந்து அதில் சப்ளை இதை வந்து மேனிஃபோல்ட் கேஜில் சப்ளைக்குள்ளார கொடுத்துருக்குறாங்க. சக்சனையும் டிஸ்சார்ஜையும் போட்டிருக்காங்க. போட்டது பிறகு இதில் இதை பார்த்தோன்னா 6 PSI அடிக்கவங்க 6 அடிக்குது. ஆகவே மீட்டர் வந்து 6 PSI என்று சொல்லக்குள்ள 6 பார் 6 பார் 6 பார் 6 பார் என்று சொல்லக்குள்ள 6 பார் இங்கே படத்திருக்கணும் 6 பார். ஆனால் இது வந்து எங்கே போகுது? அடிக்க கேஸ் 3க்கு வந்தது. என்னுடைய நிச்சயம் என்ன இருக்குது? லீக் இருக்குது. ஆகவே இந்த லீக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இப்போ எங்கண்டாங்க செய்கிறாங்கன்னு சொன்னால் சவக்கார நுரையை பயன்படுத்துகிறாங்க. சவக்கார இப்போ லீக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி வந்து சவக்கார நுரை. அடுத்து இன்னொன்றைக்கு electronic leak detector, electronic leak detector என்ற ஒன்றை பயன்படுத்தி காணலாம்.
படத்தை லீக் இருக்கு.
ஆகவே நாங்கள் வந்து லீக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு சவக்கார குமிழியை நுரையை வச்சு எங்கே லீக் இருக்குதோ அங்கே குமிழி எலும்பு, எங்கே லீக் இருக்குதோ அங்கே ஆகவே இந்த லீக் எங்கே என்றதை கண்டுபிடிக்கிறது தான் இப்போ தற்போதைக்கு
இந்த லீக் இருக்கு. கம்பெனி இந்த பாருங்க.
செய்து கொண்டிருக்காங்க. இந்த லீக் எங்கன்னு பார்க்கறது தான் இப்போ தற்போதைக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. சரியோ, அதை இப்போ எங்கன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் பொதுவாக எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், இப்போ பார்ப்போம். This refrigerator already we repaired. It means we did some welding process, oxyacetylene welding process by using oxyacetylene plant, oxygen gas and the acetylene gas, taking the flame and using the pillar rod, and we did welding plant, welding process. After that, our aim is to insert the refrigerant R134A. That also we did that. That also we did that. How it is? First of all, we did the vacuum. We used the vacuum pump. அதாவது vacuum மானி, அதாவது வெற்றிட மானியை பயன்படுத்தினாங்க, vacuum pump. After that, secondly, we insert the refrigerant. Finally, there is a cool. There is a cool. But it's the long time only that cool is there. அதாவது குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் அந்த கூல் இருக்குது. Long time period there is no cool. It means there is a leak. There is a அதன் அர்த்தம் என்னன்னு சொன்னா, இந்த அதாவது அடிக்க ரீஃப்ரிஜரன்ட் வழியில் எங்கேயோ ஒரு வழியால போகுது. அதை என்னன்னு கண்டுபிடிக்கணும். விளவும் செய்யக்குள்ள நாங்கள் கேஸ் பண்ணக்குள்ள நான் மட்டும் இது மட்டும் சொல்லலை. சிலிண்டருக்கு நினைக்கிற சப்ளை லைனை வந்து சிலிண்டருக்கு அடிச்சிருந்தோம்டா, இதுக்கு தானே அடிக்கிறோம் நாங்கள். வேக்யூம் பம்புக்கு யூஸ் பண்ணுவோம். சிலிண்டருக்கு அடிப்போம். அடிக்கக்குள்ள இந்த கோஸை போட்டு இதை கொஞ்சம் திறக்கணும். திறந்து சிலிண்டரை திறக்கக்குள்ள கண்டு அந்த இது போகும். விளங்கானி, அதாவது வாயு குமிழிகள் அதில் இருக்குதா, அதை அகற்றுறதுக்கு அது சொல்ல பேர்ச்சிங். என்னன்னு சொல்ற பேர்ச்சிங். அது படத்துக்கு பொருத்தம் இல்லை, நான் சொல்றேன் பேர்ச்சிங். நாங்கள் ரீஃப்ரிஜரண்ட் அடிக்கக்குள்ள செய்யறதுக்கு சொல்ற பேர்ச்சிங். அப்போ நாங்கள் என்ன செய்தோம்னா, we did the repairing by using the oxyacetylene plant and insert by to do the vacuum. We insert the refrigerant R134A, R134A refrigerant. Even though we have to check the leak, there's a leak. Then we insert the 100 psi, 100 psi nitrogen for the refrigerator, 150 to the 200 psi to the air conditioning plant to check the leak. There are so many methods of leak checking. The first method is the soap bubble method. Second one is the halogen lamp method. The third one is the electronic leak detector. Now what we are going to do, there is a leak. Because this nitrogen cylinder we are inserting the how many, what is the pressure of the PSI? 100 PSI. It means what is the, how many bar?
15.4 PSI 1 bar. 15.4 PSI 1 bar. Therefore, how many bar for 100?
6.89.
6 point?
89.
6 point. It means 6.89. Okay. Approximately we will take 6 bar of the nitrogen we have to insert. 6 bar nitrogen நாங்க இந்த குளிர்சாதன பெட்டிக்கு அடிக்க அனுப்புறோம். ஏன்? லீக்கை செக் பண்றது. 100 PSI அனுப்புறதுக்கு நாங்கள் இங்கே பார்த்தோம்னா இதில் 100 பார் 6க்கு இருந்தது. அப்போ 6 பார் நாங்கள் அனுப்பியிருக்கிறாங்க. இதில் 6 பார் என்ன PSI நாங்கள் அனுப்புகிறோம். அனுப்புனதுக்கு பிறகு இந்த மீட்டரை பார்த்தோம்னா இந்த மீட்டருக்கு நாங்கள் 6 அனுப்புகிறோம் நாங்கள். இப்போ அந்த 6 அனுப்புனது இப்போ வந்து எத்தனையில் இன்னைக்கு 2க்கு வருது என்று சொன்னால் அங்கே லீக் இருக்குது. ஆகவே அந்த லீக்கை கட்டாயம் கேட்கணும். Earlier this meter reading is 6. Now the meter reading is 2. It means there is a leak. Therefore, we should have to be identified. We have to have identified the leak. Where is the leak? That's the method we are using, the soap bubble method. Soap bubble method. Insert the nitrogen and finding the where is the leak. எங்க லீக் இருக்குன்றதை கண்டுபிடிக்காங்க. இப்போ இதை கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் மற்ற ப்ராசஸை வந்து என்ன செய்யலாம், ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக என்ன செய்யலாம், செய்யக்கூடியதாக இருக்கும். நீ அதை பார்த்து எடுக்கலாம். சின்ன சின்ன கட்டு. வந்திருக்கா?
ஓ, தொடர்ந்துருக்கு.
இதுக்கு இப்ப என்ன செய்யற?
இதை போய் இதை வால்வை மாற்றணும்.
வேல்வா ரைட். எதால லீக் ஆகுது?
இந்த இருக்கு பாருங்க.
ஆ?
இல்லை இல்லை, வால்வால லீக் ஆகுது.
எவ்வளோ வடிவா சொல்லுங்க.
இந்த பாருங்க.
வேல் ஒட்டு நடத்தியா?
ஓ, ஒட்டி ஒட்டி அந்த பால் வந்து ஜாயின் ஆகிற இடம்.
ஒட்டி நடந்தது நம்ம பால் இல்லை. கொஞ்சம் அடியே, கொஞ்சம் எடு. சோப்படு சோப்படுண்டா சார். இதால.
இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு.
எதால போகுது? இதாலியா போகுது?
இந்த இருக்கு, இந்த இது ரெண்டால போகுது.
எதால?
இந்த இருக்கு, இஞ்சால பக்கத்தாலையும் இஞ்சால பக்கத்தாலையும்.
வேல் ஒட்டு நடத்தாலியா?
இல்லை இல்லை.
பால் கூட நெட்டு நிக்கல அந்த இது இந்த இந்த இதால போகுது.
ஓ.
அது என்னன்னா அது பூட்டி போட்டு.
ரைட். இந்த
அது இது கழட்டி இதை எடுத்து போட்டு திரும்ப
இதை கழட்டுங்க.
போடு போடு.
இது காட்டுங்க. அது கலட்டில் இப்படி ஒரு பின் மாதிரி ஒன்று இருக்கு. அதுக்குள்ள விட்டா இப்படி கலட்டி தெரியா சந்தோஷம்.
அதான் கேட்கணும், அது எங்க? லீக் எவ்வளோ தாண்டி கண்டுபிடிக்கிட்டாங்க. லீக் எவ்வளோ தாண்டி கண்டுபிடிக்கிட்டாங்க. அது எவ்வளோ தாண்டி போகுதுன்னு சொன்னால் சார்ஜிங் வேல்வால போகுது. என்னதால?
சார்ஜிங் வால்வால.
சார்ஜிங் வேல்வாடிய மடங்கி இருக்குது. மடந்த விட ஒன்று படிக்கிருக்கு. ஆகவே நாங்கள் என்ன வேணும்?
ஒட்டணும், கலட்டி ஒட்டணும். So now by using the soap bubble, they identified where is the leak. Where is the leak? The leak is the sagging valve. Sagging valve. Therefore, we have to again we have to replace the sagging valve. We have to take the sagging valve and do the swaging. Again, we have to fix the, by using the oxyacetylene welding, again we have to fix that sagging valve. Okay? அதாவது சாகிங் வேல்வ் எடுத்து ஸ்வேகிங் பண்ணி போட்டு திரும்ப அதுக்குள்ள உள்ளுக்கு இன்சர்ட் ஆக்கி திரும்ப வந்து ஆக்சிஅசெட்டிலின் வெல்டிங்கை பயன்படுத்தி திரும்ப என்ன வேணும், ஒட்டணும். ஒட்டி முடியல திரும்ப ஒரு வேலை செக் பண்ணணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதை புட்டுடணும். வேறு வேறு வேலை முடிஞ்சா இப்போ அங்கே போட்டுங்க விளங்க.
நடுவில்
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் வேலையை செய்தோம்டா எல்லாம் முடிஞ்சுது.
அதுல கருப்பு.
வண்டைக்கு இணைஞ்சிருக்கீங்கன்னா இதை பூட்டிருக்கீங்க, குரோட்டை பிடிச்சி ஒரு திருப்பட்டு உடஞ்சிருக்கு.
திருவாடு.
அப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தா எங்கே போகுதுன்னா கண்டுபிடிக்க. இனிமேல் அதை யூஸ் பண்ணாங்க. இதை குரோடு போட்டு பூட்ட வேணாம். விளங்க, அது சிம்பிளாக பூட்டு தான் பூட்டு போடும்.
சும்மா வலி.
அடுத்து வாங்க.
இனி குரோடு போட்டு பூட்ட வேணாமா?
ஆ.
இல்லை இல்லை,
இங்கெல்லாம் சரி, இங்கெல்லாம்டா.
கலட்டின பக்கம் தான் சும்மா இருபது பார்த்தியா?
நான் அந்த சாக்கி மேல் வந்தா
கலஞ்சிருந்தா.
சாக்கி மேல் வாங்க.
துடைங்க துணியை எடுத்து.
டேய், துணி ஒன்று எடுத்து வாங்கடா.
சாக்கி மேல் வந்தேன் நான் எங்க திரும்ப திரும்ப வேலையை வையாம இப்போ இது வளையும் தானே எஸ்ஐ பார் அதெல்லாம் ஒவ்வொன்று ஒன்றா பார்க்கணும். எடுத்தா போல என்ன பார்த்து எடுத்து ஆரம்பத்தில் என்ன குழப்பி போட்டு இது வந்து இதுக்குள்ள எங்கே போகுது?
திருடா இருக்கு. நான் அன்னைக்கு சொன்னா தானே அதெல்லாம் போக வேண்டி.
ஆ
கையால் ஆட்டி பாரு மேலே இங்கிறது மேலுக்கு ஒரு லீக்கும் இல்லையே.
இன்னொரு ரெண்டு நீ கலட்டக்குள்ள கவனமாக கழட்டணும், இல்லாட்டி உடையும். இங்கே ஒன்று இதுதான் சோபத்தாம கவனமாக தோடணும். இங்கே இதை கழட்டு. இதை வச்சு ஒட்டிடப்படா. இதே கலட்டுற தெரியும் தானே?
எப்படி?
ஆ, நிப்பிள் கலட்டுறேன்.
இதை கலட்டி வெளியில் எடுக்கணும். அதுக்கு ஒரு இது ஒன்று இருக்கு, நம்மளோட பைசிக்கிள் பம்மாயி தெரியும் தானே?
ஆ ஆ.
நீங்கள் இப்போ இதை அடிக்க இங்கே இங்கே எடுத்து இதில் போட்டுருந்தேனே இங்கே உடைச்சி தண்டி
என்னடா வச்ச பண்ண எல்லாம் கிடக்கு. விடுபடு.
இப்படித்தானே? ஏன்னு சொன்னா நம்மட வேலை கேஸ் அனுப்புறது, கேஸை எல்லாம் முடிவில் கலட்டுறது.
சீரை.
என்னக்குள்ள அதை வந்து ஸ்பீட் அதை பெரிய ஆயுதங்களை போட்டு இறக்கப்படாது இருந்த.
நேரம் நேரம்
சத்தம்.
கொண்டு வாடா சரி.
மேலுக்கு மேலுக்கு.
போல போல.
இது
அஞ்சு அஞ்சு.
இல்லை, திறந்தா தானே போகும்.
ஆ துறை.
துறா துறா.
வருது கேஸ் வருது.
ஏ சரி.
மேலே மேலே திறங்க. ஆ, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
மெது மெது வந்ததுக்கப்புறம் இல்லை, அதான் கொண்டு போய் வச்சு.
கேஸ் போகுதுல்ல. சின்னது எடுத்தா அது சின்னது எடுத்து.
இல்லை இல்லை, கணக்கு
ஆறுகிட்ட வரல துறாங்க.
சரி, இப்போ வச்சு பாரு, இப்போ வச்சு பாரு.
சரியா? இல்லை, கொஞ்சம் பாரு, யாருக்கு புரிஞ்சு.
இப்போ லீக் அடிக்காது.
இல்லை இல்லை.
இப்போ சத்தம் கேட்டு சரியானே?
சத்தம் கேக்குது அது.
ஓ, ஒட்டின இடத்துல லீக் இல்லை. ஒட்டின இடத்துல எந்த லீக்கும் இல்லை. இந்த பபுள்ஸ் ஒன்றும் வரல.
கொஞ்சம் நுரைய கொஞ்சம் எடுத்து
வேற போகுது, வேற போகுது.
மேல்பிள்ளை.
அவனை கஷ்டப்பட்டு பிடிக்கிட்ட மாட்டா. ஒரு தரம் பிடிக்காங்க.
சரி சரி.
இல்லாட்டி வந்து திண்டாமாங்க சந்தோஷமாகி தான் வேலைய வேண்டி வரும்.
அதை ஊற்றணும்டா குறை.
சிண்டாம் பார்த்து பார்த்து அதை பார்த்து ஒரு கொரோட்டால போட்டு இறுக்கி.
வருதாண்டு வரி. இது துற பூட்டினா தானே துறவாடு. வருதாண்டு வர ஃபஸ்ட்டு கேஸ் வருதாண்டு வர ரெண்டு ஆக்சிஜனை மட்டும் போடு.
ரெண்டு மணி பாத்தியா?
டேய், கீ அதில் வைடா.
ஆக்சிஜன் மட்டுமா?
என்னையா?
ஃபஸ்ட்டு ஆக்சிஜனை போடு, அதுக்கு பிறகு தானே இது அசட்
டேய், கீ அதில் வைடா டேய்.
அசட் இல்லாம வந்துடும்.
மேலுக்கு மேலுக்கு.
இந்த இதை வச்சு வச்சு இது வரை.
ஆ, கரைஞ்சாச்சு. ஒரு ஆட்டு ஆட்டு அசையாடா இரவு மாடு மாதிரி வைக்குது அவன். மே உனக்கு தெரியும் தானே எப்படி அசைச்சா எப்படி கீழே போகுமெண்டு.
போய் போய், கீழே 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 கரை.
கீழே கரைச்சா கீழே நான் ஊத்து போடும்.
மேலே தான் கரைக்கணும்.
மேலே.
சரியா?
பொரோட்டா எடுத்தீங்களா?
ஒரு இடம் என்ன எழுக்கிற இந்த இந்த.
பிடிச்சி தரேன்.
அது அடுத்து
அடுத்து சூடாக
அந்த அவடத்தை வச்சு பிடிச்சி.
அது ஐநூறு சூடாக கொஞ்சம்
ஏய், அங்கே கொம்பு கிட்ட கொண்டு வாடா லட்சுமி.
இங்கே பயர்றேன்.
பயர் பயர்.
அங்கே சரியா திறந்துருக்கானு.
கொஞ்சம் பாரு.
திறந்தி திறந்தி.
இப்படி இந்த பாரு. இதில் நல்ல படம்
சாவி எடுத்து ரியாஸ்.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த கதிரையில் இருக்கு.
சாவி.
சரி, கவனமாக பிடிக்க, லேசாக கலட்டி போட்டு லேசாக விட்டணும். ஸ்விட்ச் பண்ணி அதை ஸ்விட்ச் பண்ணலாமே ஒரு
அந்த பண்றோம் பண்றோம் பண்றோம்.
இந்த பண்றேன்.
கவனம்.
சாவி எங்கடா?
டேய், ஸ்விட்ச் பண்ணுற அக்யூரேட்டாக பண்ணணும். ஏனது ஏனது?
இல்லைங்க, இதே மெட்டீரியல்.
அது தேவையில்லை.
சாவி எங்கடா இது?
வயர் எங்கே இருக்க? வயர் எங்கே?
அது தேவையில்லை, ஒரு போட்டோம்.
எந்த பிள்ளையும் சரி குரல். சரி, நீ உருக்குனீங்கன்னா உருக்குப்படுதான்னு பார்த்துக்கணும். அது இது உருக்குப்படுதான்னு சும்மா இல்லாட்டி கட்டி பட்டி போட்டு முடங்க.
அதை கூட நான் காட்டு. டாக்ஸியில் கையில் கூட.
அது மேலே வச்சு.
இல்லை.
அண்டைக்கார விட்டுனே.
அண்டு சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ வாங்கலே.
நான் கேசு
சரி, பெக்கி போட்டு இப்படி இப்படி கரைக்கணும் இங்கே.
கரைச்சிட்டா தெரியாது சார்.
ஓ, கரைச்சா வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் அப்படி குச்சியை வச்சிங்க? குத்தனை பிடி. ஆ.
துருப்பாணி சுத்துது.
டேய், பயர பயர கழிடுறான்.
ஏன் பறக்கா போடுறேன்.
சத்தம் போடுறேன். ஆ.
இந்த
இந்த
சத்தங்க.
ஆ ஒட்சம் ஊழி.
சத்தம் கூடாது.
ரைட்.
இந்த குரடா நீ.
மேலே மேலே படாமல் இல்லையா? ஆயிட்டுமா இழுத்து நீ என்ன அடிக்க நல்லா பிடி கிட்ட கொண்டு
வெடிச்சுட்டு வெடிச்சுட்டு வெடிச்சுட்டு. இழு இழு இழு.
இழுவா
இருக்கிறதுக்கு இதாக உண்டா? இந்த இது சத்தம் கேட்காம வை.
எங்க அது போ இது செய்யுதா கொண்டுட்டு போகும்.
ஆ ஒட்சியை ஊழிது, ஒட்சியை ஊழிது கொஞ்சம்.
குறைச்சி குறைச்சி குறைச்சி. ஐய், வெட்டுறா சார்.
இங்கே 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 வச்சு எடு பயமா.